நின்னு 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 இல்லை நின்றுட்டு தான் பேசுகிறேன். அது ஏற்றிக்கலாம். ஓகே, ஓகேவா? கேட்கும். வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போதழகு, முத்துச்சரம் போலே அதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு பொருள் அழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. தமிழ்த்தாயை வணங்கித் தொடங்குகிறேன். காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, இது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. தமிழையும் கம்பனையும் வணங்கிக் கொள்கிறேன். காலத்தின் கோலத்தால் கன்னி பருவமுற்ற வண்ண தமிழ் பெண் தன் வடிவழகை பார்க்க ஒரு கண்ணாடி தேடினாள். அவளுக்கு கம்பன் கிடைத்தான். கையில் ராமகாவியம் கொடுத்தான். அதில் நல்லறமோங்க சுமித்திரை பெற்ற வீரச்சிங்கம் இலக்குவனை படைத்தான். இலக்குவன் ஊர்மிளை என்ற கோதை நல்லாளின் மனத்தை இழந்தான். சீதையின் சுடும் சொற்களால் மானத்தை இழந்தான்.
கொடுத்தான். அதில் நல்லற.
வெகுண்டெழும் பொம்மையினால் சினத்தை இழந்தான். கானகம் ஏகி தன் தாயின் அன்பை இழந்தான். எதை இழந்தாலும் தன் அண்ணன் ராமனை மட்டும் இழக்கவில்லை. முற்பிறவியில் பெருமானின் படுக்கையாக இருந்த ஆதிசேஷன் என்ற பாம்புதான் ராமாவதாரத்தில் இலக்குவனாக பிறக்கிறான். அதனால்தான் அவனுக்கு அவ்வளவு கோபம் வந்தது. ஒரு படுக்கை பதினான்கு ஆண்டுகள் தூங்காமல் இருந்தது ராமாயணத்தில் மட்டும்தான். நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என்று விஸ்வாமித்திரர் தசரதனிடம் கேட்டபோது, இலக்குவனும் ராமனோடு செல்கிறான். தேவர்கள் கூறியபடி விஸ்வாமித்திரர் அனைத்து படைக்கலன்களையும் ராமனுக்கு கொடுக்கிறார். அந்த படைக்கலன்கள் எல்லாம் கூறுகிறதாம், வீரனே உன்னிடம் வந்தோம், உன்னை விட்டு பிரிய மாட்டோம், நீ ஏவி விட்ட காரியத்தை செய்து முடித்து இளையவனாகிய இலக்குவனைப் போல் பணிபுரிந்து நிற்போம் என்றதாம். இதைத்தான் கம்பன் பாடுகிறார். மேவினம் பிரிதலாற்றேம் வீர நீ விதியின் எம்மை ஏவின செய்து நிற்றும் என்று தேவர்தம் படைகள் செப்ப என்று அழகுற பாடுகிறார். ராமன் பதினான்கு வருடம் காட்டிற்கு சென்றபோது சீதையை தன்னுடன் வரவேண்டாம் என்று கூறுகிறான். நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று கணவனின் கையை பிடிக்கிறாள் சீதை. இலக்குவனையும் தன்னுடன் வரவேண்டாம் என்று கூறுகிறான். குலசேகர ஆழ்வார் ஓரிடத்தில் அழகாக கூறுவார், ஆனாத செல்வத்து அறம்பெயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையன் ஆவேனே என்று திருவேங்கடத்தில் இருக்கும் பெருமாளின் திருவடியை தொட்டு தொழ சுனையில மீனா பிறக்கும் பாக்கியம் கிடைத்தால் மட்டுமே போதும் என்று பாடுவார். அதுபோல இலக்குவனும் நீர் இருந்தால்தான் மீனும் கருங்குவளையும் இருக்கும், இந்த உலகம் இருந்தால்தான் எல்லா பொருட்களும் இருக்கும், நானும் சீதையும் இருக்க வேண்டுமென்றால் ராமா நீ இருந்தால் தானே முடியும் என்று நீர் உலகெனின் உள்ள மீனும் நீளமும் பார் உலகெனின் உள்ள யாவும் பார்ப்புரின் நார் உள்ள தனுவுளாய் நானும் சீதையும் யார் உளர் எனிருளோம் அருளுவாய் என்று பாடுகிறான். அதுபோல மரபு தரித்து வந்த இலக்குவனை பார்த்து சுமித்திரை கூறுகிறாள், அந்த வனம்தான் உனக்கு அயோத்தி, தசரதன் எப்படியோ அதுபோல் ராமனும் உனக்கு இன்னொரு தந்தை, நான் உனக்கு எப்படியோ அதுபோல்தான் சீதை, உயிர் தாயார் நம் பூங்குழல் சீதை என்று கூறுகிறார். ராமனோடு காட்டுக்கு செல், அவனுடன் இரு, தம்பி என்ற உரிமையில் அல்ல, அடியானாக இருந்து அவனுடன் அவனுக்கு காப்பானாக இரு என்று கூறுகிறாள். சுக்ரீவன் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற மறந்ததால் இலக்குவன் கோபத்தோடு அவனை பார்க்க சென்று கொண்டிருந்தான். அப்போது தன் கணவனை இழந்த கோலத்தில் வாலியின் மனைவி தாரையை காண்கிறான். அவள் கூறுகிறாள், சீருவாய் அல்லைய சிறியவர் தீமை செய்தால் ஆறுவாய் நீயலால் மற்ற ஆர் உளர் என்று சிறியவர்கள் தீமை செய்தால் உன்னை விட மன்னிப்பவர் யார் இருக்கிறார் என்று கேட்கிறாள் தாரை. அப்போது தன் தந்தையை இழந்து நிற்கும் தாயின் முகத்தை தாரையின் முகத்தில் காண்கிறான் இலக்குவன். தார்குலாம் அலங்கல் மார்பன் தாயரை நினைந்து நினைந்தான் என்று பாடுகிறார் கம்பர்.
வீரனுக்கு அழகு தாக்குவதில் இல்லை, தாங்குவதில் தான் இருக்கிறது. இப்படிப்பட்டவனாக இலக்குவன் ஏன் இருந்தான் தெரியுமா? ஏனென்றால் அவன் பிறந்த ஊர் அப்படி. அயோத்தி மாநகரத்தில் ஒரு அழகான மாலை பொழுது கம்பநாட்டாழ்வார் அந்த வழியாக வருகிறார். அங்கு ஓர் அழகான சோலை பகுதியை காண்கிறார். அங்கு அன்னப்பறவைகள் எல்லாம் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தன. அங்கு போய் அன்னப்பறவைகளிடம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கம்பன் கேட்டபோது அந்த அன்னப்பறவைகள் கூறுகின்றன, நாங்கள் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறின. உங்கள் நடையைத்தான் கவிஞர்கள் எல்லாரும் உவமையாக பயன்படுத்துவார்கள், நீங்கள் நடைபயிற்சி செய்கிறீர்களா என்று கேட்டபோது அந்த அன்னப்பறவைகள் கூறியது, இன்றைக்கு காலையில் அழகிய கண்களை உடைய ஒரு பெண் இந்த வழியாக நடந்து போனால் அவள் நடையழகை பார்த்து நாங்களே வெட்கப்பட்டு தலை குனிந்து விட்டோம், அவளை போல் நடக்கதான் இப்பொழுது பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறியதாம். உடனே அந்த அழகிய நடை உங்களுக்கு வாய்த்து விட்டதா என்று கேட்டார் கம்பர். செம்மையான கால்கள் இருந்தும் அந்த நடை வாய்க்கவில்லை என்று வருத்தப்பட்டது அன்னப்பறவை. உடனே அடுத்த கேள்வியாக கம்பன் கேட்கிறார், நீங்கள் இப்படி பொறுப்பே இல்லாமல் நடந்து கொண்டிருந்தால் வீட்டில் உங்கள் குழந்தைகள் எல்லாம் யார் பார்த்து கொள்வார் என்று கேட்கிறார். உடனே அன்னப்பறவைகளுக்கு கோபம் வந்துவிட்டது. அதெல்லாம் நாங்கள் எங்கள் கடமையை முடித்து விட்டுதான் வந்திருக்கிறோம் என்றார். உடனே நீங்கள் வேண்டால் போய் பாருங்கள் என்று கை காமித்தது அந்த அன்னப்பறவை. கம்பனும் அந்த வழியாக சென்றார். அங்கு ஓர் அழகான காட்சியை கண்டார். நன்றாக வளர்ந்த நெல் பயிர்கள், அதற்கிடையே தாமரை பூக்கள் களைகளாக இருக்கின்றன. அந்த தாமரை பூவை தொட்டிலாக்கி அதில் அன்னக்குஞ்சுகளை தூங்க வைத்திருந்தது அன்னப்பறவைகள். இதை கண்ட கம்பனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்போது அந்த வயலில் ஒரு எருமை கால் வைத்தது. உடனே கம்பநாட்டாழ்வார் பயந்து விட்டார், எங்கு அந்த எருமை அந்த அன்னக்குஞ்சுகளை மிதித்து விடுமோ என்று. ஆனால் அங்கு அப்படி எதுவும் நடக்கவில்லை. அங்கு என்ன நடந்தது தெரியுமா? எருமையின் காலசைவால் நீரசைய, நீரசைவால் தாமரை மலரசைய, மலரசைவால் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த ஒரு அன்னக்குஞ்சு எழுந்து ஓ என்று அழுதது. உடனே இப்பொழுது அழுகின்ற அன்னக்குஞ்சை பார்த்த அந்த எருமைக்கு தான் காலையில் விட்டு விட்டு வந்த தன் கன்றும் இப்படிதானே அழுது கொண்டிருக்கும் என்று தன் தாய்மை உணர்வால் அதன் மடியில் பால் சுரந்தது. அந்த பால் நேராக அன்னக்குஞ்சு வாயில் போய் விழுந்தது. அதை உண்ட அன்னக்குஞ்சு, இப்போ பால் குடிச்ச அன்னக்குஞ்சுக்கு எல்லாரும் தாலாட்டு பாடணும் இல்லையா? அங்க இருந்த தேரைகள்லாம் தாலாட்டு பாட அன்னக்குஞ்சு சுகமா தூங்கிச்சு. இதைத்தான் கம்பநாட்டாழ்வார் கூறுகிறார். சேலுண்ட ஒன்கணாரின் திரிகின்ற செங்காலன்னம் மாலுண்ட நல்லினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை காலுண்ட சேற்றுமேதி கன்றுள்ளி கனைப்பச் சோர்ந்த பாலுண்டு துகில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை என்று அழகாக பாடுகிறார் கம்பர். அப்படிப்பட்ட அயோத்தி மாநகரத்தில் பிறந்தவர்தான் இலக்குவன். சுக்ரீவன் இலக்குவனை வந்து பார்த்தபோது இலக்குவனை சிம்மாசனத்தில் அமர சொல்கிறார். அப்பொழுது திருமகளின் தலைமகன் புல்லில் சேர எற்கு உரியதோ இது என்று கேட்கிறான் இலக்குவன். இலக்குவனுக்கு அமுது படைக்கிறார்கள். அப்போது இலக்குவன், ராமன் உண்ட காய் கறியில் மிச்சமிருந்தால் அதை மட்டுமே உண்பேன், வேறு எதையும் உண்ண மாட்டேன். அப்படி வேறு எதையாவது உண்டால் அது நாய் உண்டு எஞ்சிய எச்சிலுக்கு சமமானதாகும் என்று பச்சிலை கிழங்கு காய் பரமன் நுங்கிய மிச்சிலே நுகர்வது வேறு நான் ஒன்றும் நச்சிலேன், நச்சினே நாயின் நாய் உண்ட எச்சிலே இது, இதற்கு ஐயமில்லை என்று பாடுகிறார். விருந்து புறத்ததா சாவா மருந்தெனினும் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பான் அன்று என்கிறார் திருவள்ளுவர். அந்த திருக்குறளுக்கு இலக்கணமாக தன்னை அடியவனாகவே காட்டிக்கொண்டவன் இலக்குவன். இலக்குவன் வந்து ராமனை பதினான்கு ஆண்டுகள் காட்டிற்கு போ என்று கைகேயி சொன்னதை கேட்டவுடன் கைகேயை கொலை செய்வேன் என்று ஓடி போனான். அதற்கு ராமன் தடுத்தாட்கொண்டு இது எல்லாம் விதியின் செயல் என்று கூறினான். உடனே இலக்குவன் சொல்கிறான், விதியை விட வலியது என் வில் என்று கூறி தன் அன்பை காட்டுகிறான் இலக்குவன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்கிறார் வள்ளுவர். அப்படி எதன் மேலும் பற்றே வைக்காமல் பரம்பொருளின் மீது மட்டும் பற்று வைத்து வாழ்ந்தவனே இலக்குவன். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தவன் இலக்குவன். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நீ பேசிய சொல்லுக்கு நீ அடிமை, பேசாத சொல்லுக்கு நீ எஜமான். அதுபோல சீதை ராமபிரானை அழைத்து பொன்மானை காட்டுகிறாள். அதை பிடித்து தர சொல்லி பெம்மானை வேண்டுகிறாள். பெருமான் பொய்மானை பார்த்த வண்ணம் நிற்கிறார். அப்போது இலக்குவன் கூறுகிறான், இந்த உலகத்தையே உன் அறிவால் அளக்கும் புத்திமானே, உனக்கு நிஜமானது நிழல்மானது என்று தெரியாதா? அது மானல்ல மாரீசன் என்று ராமனுக்கே பகுத்தறிவு ஊட்டுகிறான் இலக்குவன். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்கிறார் வள்ளுவர். அப்படிப்பட்ட திருக்குறளுக்கு பல பேர் உரை எழுதியுள்ளனர். அதற்கு அனைவரும் மிகச்சிறந்த செயல்களை செய்பவர்கள் பெரியவர்கள், மோசமான செயல்களை செய்பவர்கள் சிறியவர்கள் என்றே இலக்கணம் கொடுத்திருக்கின்றனர். ஆனால் மூவா மட்டும் ஒரு தனித்துவமான ஒரு பொருளை தந்திருக்கிறார். என்ன தெரியுமா? மிகச்சிறந்த செயல்களை செய்பவர்கள் சிறியவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் பெரியவர்கள், மோசமான செயலை செய்பவர்கள் பெரியவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் சிறியவர்களாகவே கருதப்படுவர் என்று கூறுகிறார்.
தமிழன் வாழ்கிற நிலத்தை ஐந்தாக பிரித்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. வீசுகிற காற்றை நான்காக வைத்தான். வடக்கிலிருந்து வீசினால் வாடை, தெற்கிலிருந்து வீசினால் தென்றல், கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல், மேற்கிலிருந்து வீசினால் கோடை. பேசுகிற மொழியை மூன்றாக பிரித்தான். இயல், இசை, நாடகம். வாழுகிற வாழ்க்கையை இரண்டாக வைத்தான். அகம், புறம். தமிழனின் வாழ்க்கையே அந்தி சாய்ந்தால் அகநானூறு, பொழுது விடிந்தால் புறநானூறு. ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான். ஏனென்றால் ஒழுக்கத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் ஒழுக்கத்தை இழக்கக்கூடாது. அதனால்தான் திருவள்ளுவர் கூட ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்கிறார். அப்படிப்பட்ட ஒழுக்க நெறியுடன் வாழ்ந்தவன் தான் இலக்குவன். இலக்குவன் ராமனுக்கு சிறந்த தோழனாக, தொண்டனாக, காவலனாக, ஏவலனாக வாழ்ந்தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. எல்லாமே ஒரு பரிணாம வளர்ச்சிதான். பால் தயிராகிறது, தயிர் வெண்ணெயாகிறது, வெண்ணெய் நெய்யாகிறது. இது ஒரு பரிணாம வளர்ச்சி. அரும்பு மலராகிறது, மலர் காயாகிறது, காய் கனியாகிறது. இது ஒரு பரிணாம வளர்ச்சி. பஞ்சு நூலாகிறது, நூல் திரியாகிறது, திரி ஆடையாகிறது. இது ஓர் பணியா பரிணாம வளர்ச்சி. அதுபோல் ஆசை பற்றாக மாறுகிறது, பற்று அன்பாக மாறுகிறது, அன்பு அருளாக மாறுகிறது. இதுதான் இலக்குவன் ராமன் மீது வைத்திருந்த அன்பின் பரிணாம வளர்ச்சி. வெட்டுகிற கத்திக்கு பழம் தன் சதையை தருவது போல, தோண்டப்படுகிற பூமி தண்ணீரை தருவது போல, நசுக்கப்படுகிற மலர் நறுமணத்தை தருவது போல, எரிக்கப்படுகிற மெழுகுவர்த்தி வெளிச்சத்தை தருவது போல, தனக்காக வாழாமல் ராமனுக்காகவே வாழ்ந்தவன் இலக்குவன் என்று கூறி நன்றி வா நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.